Rottweiler உலகமே பார்த்து பயப்படுற மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ப்ரீடில் ஒன்று. சில பேருக்கு இந்த டாக்ஸ் ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல், சில பேருக்கு இந்த டாக்ஸ் டேஞ்சரஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் இந்த டாக் எதுக்காக உருவாக்கப்பட்டது, இந்த டாக்ஸ் எப்படி திங்க் பண்ணும், இந்த டாக்ஸை யார் வளர்க்கலாம் யார் வளர்க்கக்கூடாது, கிளியரான ஃபேக்ட்ஸ், இந்த ப்ரீடை நான் வாங்கலாமா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க வைக்கிற பல விஷயங்களுக்கு இது ஒரு விடையளிக்கக்கூடியதாக அந்த வீடியோ இருக்கும். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. By profession நான் ஒரு doctor of physiotherapy. Dog training என்னுடைய passion. Science based dog training, dog care, ப்ராப்பராக ஒரு டாக்கு கேர் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணுறது எப்படி, ஒரு டாக் ப்ரீடை நீங்கள் எப்படி உங்களுக்கு சூஸ் பண்ணலாம், இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் நம்ம டாக் எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நம்ம சேனலோட நோக்கம். அது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரீட் ப்ரொஃபைல், ராட்வைலர்ஸை பற்றி. Rottweiler டாக்ஸ் நம்ம வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு கைடாக இருக்கும். முதல்ல ராட்வைலரோட ஆரிஜின். இது ராட்வைல் அப்படிங்கிற ஊரில் தான், ஜெர்மனியில் தான் அந்த டாக்ஸ் வந்து உருவாச்சு முதல்ல. இது கிபி 1, 2ஆம் நூற்றாண்டுகளில் ரோமன் எம்பையரில் ரோமானிய படை வீரர்களால் பயன்படுத்தப்பட்ட டாக். அதாவது ஆடு மாடுகளை ஒரு குழுவாக கொண்டு போகும்போது அந்த டாக்ஸ் வந்து அதை ரெகுலேட் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உதவும். இராணுவ தளவாடங்கள் கிடங்குகளில் வந்து பாதுகாக்கிற வேலையை இந்த டாக்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அடிப்படையில் வந்து இது ஒரு ஒர்க்கிங் குரூப்பில் இருக்க ஒரு டாக். ஒரு கார்டியன் டாகை யூஸ் பண்ணலாம். இந்த டாக்ஸுக்கு வந்து மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள டாக் ராட்வைலர்ஸ். இந்த டாக்ஸ் வந்து இந்தியாவில் வந்து கொஞ்சம் பரவாயில்ல தெரிய ஆரம்பிச்சது. 1990s 2000s தான் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சது. இதோட மஸ்குலர் லுக், இதோட ப்ரொடெக்டிங் நேச்சர், இதெல்லாம் பார்த்து நிறையா பேரோட இன்ட்ரெஸ்ட் Rottweilers மேலே வர ஆரம்பிச்சது. 2000க்கு அப்புறமா அந்த டாகோட பாப்புலாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதோடைய உருவ அமைப்பு, ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஆண் நாய்கள் வந்து 24லேருந்து 27 இன்ச் உயரம் வரைக்கும் வளரும். பெண் நாய்கள் வந்து 23லேருந்து 25 இன்ச் உயரம் வரைக்கும் வளரும். ஒரு முழுசாக வளர்ந்த ராட்வைலரோட எடை, ஆண் நாய்கள் வந்து 43லேருந்து 61 கிலோ எடை வரைக்கும் இருக்கும். பெண் நாய்களோட எடை 36லேருந்து 45 கிலோ வரைக்கும் எடை இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல் அத்லெட்டிக் டாக்ஸ், நல்லா ஹை ஸ்ட்ரென்த் இருக்கும், வெரி பவர்ஃபுல். இதோட கோட் கலர் வந்து பிளாக். ஒரு ரஸ்ட் கலர் மார்க்கிங்ஸோ இல்லை மஹோனி கலர் மார்க்கிங்ஸோ இல்லை ஒரு டேன் கலர் மார்க்கிங்ஸோ காமன். பட் மார்க்கிங்ஸ் வந்து வெல் டிஃபைன்டாக, அந்த பார்டர்ஸ் வந்து வெல் டிஃபைன்டாக இருக்கும். அந்த அடிப்படையான பேசிக் கலர் பிளாக்கை தவிர மற்ற எல்லா கலருமே பியூரான Rottweiler டாக்ஸ் கிடையாது. அந்த ஷார்ட் கோட், அதோட கோட் வந்து ரொம்ப நீளமாக இருக்கக்கூடாது.
அதே மாதிரி இந்த டாக்ஸ் வந்து டெம்பரமெண்ட் வைஸ் ஒரு அன்ஸ்டேபிளாக நர்வஸாக இருக்கிற டாக்ஸ் வந்து அது ஜெனட்டிக்கலாக ஆரம்பத்துலேருந்து வந்துச்சு, குட்டியாக இருக்கும்போது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுவுமே ஒரு ப்ரீடிங் ஃபால்ட் தான். இந்த டாகோட பைட் ஃபோர்ஸ் ஒரு 320லேருந்து 330 PSI வரைக்கும் இருக்கும். நல்லா பெரிய தலை, ஸ்ட்ராங்கான ஜாஸ், தாடைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் இதோட பைட் ஃபோர்ஸும் அதிகம், 320லேருந்து 330 வரைக்கும் இருக்கும். பிஎஸ்ஐயை வச்சு ஒரு டாகோட அக்ரஷனை சொல்ல முடியாது. நிறையா பேர் நினைக்கிறாங்க பிஎஸ்ஐயை வச்சு, ஓ எவ்வளோ பிஎஸ்ஐ இருக்கா, கானே கார்சோக்கு 700 PSI இருக்கா, டர்க்கிஷ் கங்களுக்கு 730 PSI இருக்கா, ஸோ அந்த டாக் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். அதிகமான ஸ்ட்ராங்கான பைட் ஃபோர்ஸ் இருக்கிற டாக்ஸ் எல்லாமே டேஞ்சரஸ் கிடையாது. இது ஓடுறது ஷார்ட் பர்ஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும் இந்த டாக்ஸ். இந்த டாக்ஸ் வந்து ஆர்மியில், போலீஸில் எல்லாம் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் ஃபோர்ஸில் எனக்கு தெரிஞ்சு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த டாக்ஸ் கடிச்சதுன்னா மோஸ்ட்லி எலும்பு உடையிற அளவுக்கு கடிக்குது. இல்லை ஓவராக இன்ஜுரி ஆகிறதுனாலையோ போலீஸ் ஃபோர்ஸ் நிறையா லாசூட்ஸை எதிர்கொண்டாங்க, நிறையா வழக்குகள் போடப்பட்டது. அந்த மாதிரி நடக்கும்போது இந்த டாக்ஸ் வந்து கொஞ்சம் அந்த கடிக்கிற அந்த விகரஸாக கடிக்கிறது வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபோர்ஸ் வந்து இது பண்ணாங்க. அதனால தான் இப்போ Rottweilers வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போலீஸ் ஃபோர்ஸில் யூஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் இதோட temperament, இதோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? இது ரொம்ப ரிசர்வ்டாக இருக்கும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட ரிசர்வ்டானா அவங்கக்கிட்ட ரொம்ப அப்படியே ஒரு லேப் மாதிரி போய் அப்படியே எங்கேஜ் ஆகி அப்படிலாம் பழகாது. ரொம்ப அலர்ட்டாக இருக்கும், அப்சர்வெண்ட்டாக இருக்கும், அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதோட கண் வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு தட்டு வருதான்னு. இந்த டாக்ஸ் வந்து நேச்சுரலி ப்ரொடெக்டிவ். நல்லா ப்ரீட் பண்ணப்பட்ட ஒரு Rottweiler வந்து நேச்சுரலி ப்ரொடெக்டிவ், ரொம்ப கான்ஃபிடென்ட்டான டாக், காமான டாக். ஜெர்மன் ஷெப்பர்ட் அளவுக்கு ரொம்ப குலைக்காது. ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் வந்து மோர் தேன் ஆவரேஜ் பார்க்கர்ஸ். இந்த டாக்ஸ் are average பார்க்கர்ஸ். So அதனால் வந்து சில நேரம் இது இருக்கிற இடமே நமக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும் அந்த டாக். ஆனால் அது பார்க் பண்ணுச்சுன்னா மீனிங் இருக்கும். அதனால் நிறைய பேர் இப்போ Rottweiler வச்சுருக்கவங்க கேள்வியில் கேட்குறாங்க, என் நாய்க்கு 3 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, ஏன் குலைக்க மாட்டேங்குது? காமன் கான்ஃபிடென்ட் டாக் காரணம் இல்லாமல் குலைக்கக்கூடாது. காமாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கிற மனுஷன் காரணம் இல்லாமல் கத்தக்கூடாது, காரணம் இல்லாமல் கோவப்படக்கூடாது. அதே மாதிரி தான் நாயும். ஆனால் நம்ம எதிர்பார்க்குறது என்ன, எடுத்த உடனே குலைக்கணும், எடுத்த உடனே மறுநாளே ப்ரொடெக்டிவாக மாறிடணும், எடுத்த உடனே அது வந்து ஒரு பெரிய அக்ரஷனை காமிக்கணும். ராட்வைலர்னால வந்தோடனே அக்ரஷனை காமிக்கணும், கானே கார்சோன்னா அக்ரஷன் காமிக்கணும், ஜெர்மன் ஷெப்பர்னா அக்ரஷன் காமிக்கணும். அது இல்லை. அது வளரும்போது குட்டியாக ஒவ்வொரு ஸ்டேஜாக வரும்போது அதோட ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் ஒரு 8 to 10 மந்த்ஸில் கொஞ்சம் கிக்கின் பண்ண ஆரம்பிக்கும். இது கிராஜுவலாக வரணும். அதனால் இந்த டாக்ஸ்லாம் அக்ரெசிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. சும்மா இருக்கும்போது அக்ரெஷனாக இருக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் எதுக்காக நான் பேசுகிறேன்னா, ராட்வைலரை பேன் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் தான் இப்போ சென்னையில் பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையலாம். நம்ம மக்களுடைய தப்பான புரிதல், நம்ம மக்களுடைய தேவையில்லாத எதிர்பார்ப்புகள்னால தான் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பேன் பண்ணுறது. பிட்புல்லும் Rottweiler எந்த தப்பும் பண்ணலை. பிட்புல்ல Rottweiler வச்சு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்.
பொறுப்பு இல்லாத ஓனர்கள் வாங்கி வளர்க்குறதுல வர பிரச்சனை. அதை பற்றி தனி வீடியோ நான் பண்ணியிருக்கேன், முடிஞ்சால் அதையும் பாருங்கள். இந்த டாக்ஸ் வந்து இதோட டெம்பரமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமான டெம்பரமெண்ட். அது கரெக்டான ஆட்கள் கையில் கிடச்சதுன்னா அதோடைய நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸ் வெளியில் வரும். தேவையில்லாத அக்ரஷன் காமிக்காது. ரொம்ப லாயல் டு ஃபேமிலி. இது ஒன் மேன் டாக்லாம் கிடையாது. அந்த ஃபேமிலிக்குள்ளே எல்லாத்துக்கிட்டையுமே பாண்ட் ஆகும். தன்னோட பேக்கில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் பாண்ட் ஆகும். இது கம்ப்ளீட்லி ஃபேமிலி ப்ரொடெக்டிவ் டாக். தான் என்ன செய்கிறோன்னு தெரிஞ்சு வாங்குறவங்களா இருந்தாங்கன்னா, அதுக்கு பொறுப்பெடுத்துட்டு கரெக்டாக அதை வளர்க்குறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா ராட்வீலர்லாம் எல்லோரும் வாங்கி வளர்க்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாய் வளர்க்குறதுக்கு நாயே வந்து எல்லோரும் வாங்கி வளர்க்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு சின்ன பேஷன் இருக்கணும். நீங்கள் அதை வந்து உங்களுக்கு கம்பேனியனாக அதை டெவலப் பண்ணணும். நான் இங்கே போகிறேன், இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நான் வெளியில் அப்படி நடந்து கூப்பிட்டு போகிறேன், ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கேன், ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருக்கேன், டாக் பக்கத்தில் வச்சுட்டு உட்காந்துருக்கேன், அது யாரையும் தேவையில்லாமல் இது பண்ணாது, எனக்கும் பாதுகாப்பு நாய் பக்கத்தில் இருக்கிறது, ஆனால் யாரையும் அது தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாது. இது எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்? ஆனால் பக்கத்தில் இந்த மாதிரி டாக்ஸை பார்க்கும்போது யாருமே அவங்க பக்கத்தில் வந்து உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. சரியா? அந்த காமாக இருக்கிற நேச்சர் அப்படி அந்த ஒரு பார்வை பார்த்தாலே அந்த பயத்திலே பின் வாங்கிடுவாங்க யாராக இருந்தாலும். அதுதான் பாதுகாப்பு உங்களுக்கு. மோஸ்ட்லி உங்களுக்கு வர அந்த த்ரெட்டே வராமல் போயிடும். அதனால நீங்களாம் அக்ரஷனை ஃபீட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா டாக்ஸை வந்து வேணுன்ட்டே அக்ரஸிவ் ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா அக்ரஸிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அதை வெளியில் கொண்டு போய் விடுறது, வளர்க்க முடியலன்னு சொல்லி யார் தலையில அதை கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதுக்கு ஒரு ட்ரைனிங் எதுவும் கொடுக்காம வேறு எதுவும் பண்ணாமல் அதை அடைச்சே வச்சுட்டு அது சரியாக பொறுப்பாக இல்லாமல் திடீர்னு வெளியில் விடும்போது பார்க்குறதெல்லாம் பயமாக தெரியுது, யாரை வேணால் கடிச்சது. அது Rottweiler மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜெர்மன் ஷெப்பர்ட் பண்ணலாம், எந்த டாக் வேணாலும் பண்ணலாம். லேப்ரடார் கடிச்ச கேசஸ் இருக்குது, பீகிள் கடிச்ச கேசஸ் இருக்குது, ஹஸ்கீஸ் கடிச்ச கேசஸ் இருக்குது. ஸோ ஒரு சில இதுக்கு அந்த பில்ட் நேச்சர் இருக்கும். அந்த நேச்சரை வந்து நம்ம காம் டவுன் பண்ணி அதை ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணுற மாதிரி நமக்கு டைம் இருக்கணும். அப்போ தான் அந்த டாக்ஸ் எல்லாம் வாங்கி வளர்க்கணும். இப்போ ட்ரெயினபிலிட்டி, இந்த டாக்ஸோட ட்ரெயினபிலிட்டி ரொம்ப ரொம்ப ஹை. ஓனர்கிட்ட தான் அதுக்கு தெரியணும் எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு. அது பெரிய ராக்கெட் சயின்ஸும் கிடையாது. நம்ம சேனல்லே ஒரு டாக் ட்ரைனிங் ஃபுல் பிளேலிஸ்ட் இருக்குது, இன்னும் நிறையா வரும். பேசிக்காக அடிப்படையான ஒபீடியன்ஸ் ட்ரைனிங், உங்களுக்கும் டாகுக்கும் கம்யூனிகேஷன் நல்லாவும் ஒரு ட்ரஸ்ட் நல்லா இருக்கிறதுக்கு தான் ட்ரைனிங். இந்த டாக்ஸுக்கு சரியான ட்ரைனிங் கொடுத்தா இது அருமையாக வேலை செய்யும். சின்ன சின்ன ட்ரைனிங் போதும், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ட்ரைனிங் இருக்கணும், கிளியர் பவுண்டரிஸ் இருக்கணும், ஒரு ஃபிக்ஸ்டு ரொட்டீன் இருக்கணும். இந்த டாக்ஸை யாராவது ஒருத்தர் அடித்து வளர்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. விளையாட்டுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. குட்டியாக இருக்கும்போது அடிக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு டாகுக்கு வீட்டுக்குள்ளே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு உணர்வு வரும்போது தான் அது ஓனர் மேலே ஃபியர் அக்ரஸிவாக மாறுறது. பட் இந்த டாக்ஸை வளர்க்குறவங்க அதுக்கு ப்ராப்பரான பவுண்டரி செட் பண்ணி கிளியராக ஒரு காம் லீடர்ஷிப் இருக்கவங்கள கண்டிப்பாக அந்த டாக்ஸ் ஃபாலோ பண்ணும். அதுக்கு அதோடைய மென்டல் ஸ்டெபிலிட்டி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த டாக் வந்து ஹியூமன் அக்ரஸிவ் அப்படின்னு சொல்லி முத்திர குத்துற தப்பு, இந்த மாதிரி தப்பு நடக்கிறதுனால தான் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பேன் ஆகுது. ஸோ அதனால் கான்ஃபிடென்ட் ஓனராக இருந்தால் மட்டும்தான் அந்த டாக் வாங்கணும். இந்த டாக்ஸோட எக்ஸசைஸ் ரெக்குவயர்மெண்ட்ஸ், ஸ்ட்ரக்சர்ட் வாக்ஸ், இல்லைன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நல்ல ஒரு பிரிஸ்கான வாக், அது போக மென்டல் ஸ்டிமுலேஷன். அதனால் எனர்ஜி நீட்ஸ் வந்து மாடரேட்.
அப்பார்ட்மெண்ட்டில் இந்த டாக்ஸ் வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி Rottweiler வளர்க்குறதுன்னு. அப்பார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் எக்ஸசைஸ் கொடுத்தீங்கன்னா, வெளியில் வாக் கூட்டு போகிறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த டாக்ஸை தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் கிளியர் பவுண்டரிஸில் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது உங்களுக்கு க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் நெய்பர்ஸ் இருப்பாங்க. உங்கள் டாக்ஸ் வந்து தேவையில்லாமல் ஏதாவது பார்க் பண்ணுறது, தேவையில்லாமல் அதுக்கு அஜிடேஷன் உண்டு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் கமிட்டடாக இருந்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களும் இந்த டாக்ஸை வளர்க்கலாம். இது புது இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம் சில பேருக்கு, சில பேர் அப்படி இல்லைன்னு கூட என்கிட்ட சொல்லலாம். இதுதான் உண்மை. ஆனால் சில்ட்ரன் அண்ட் ஃபேமிலி, அந்த பேக்குள்ளே இருக்க குழந்தைங்ககிட்டையும் அது ரொம்ப ஜென்டலாக இருக்கும். ஆனால் ப்ராப்பர் சோஷியலைசேஷன் இருக்கணும் அந்த டாக்ஸுக்கு. வெளியிலேருந்து உங்கள் சொந்தக்காரவங்க யாராவது குழந்தைங்க வர்றாங்க, இவங்க வர்றாங்க அப்படின்னா அது குட்டியாக இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்லியராக சோஷியலைஸ் பண்ணுறது நல்லது. அப்படி சோஷியலைஸ் பண்ணும்போது அந்த குழந்தைங்களுக்கு அதை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அந்த டாக்ஸ்கிட்ட விளையாடுறதுக்கு சொல்லி தரணும். ராட்வைலர்ஸ்னாலே குழந்தைங்களுக்கு டேஞ்சர் கிடையாது. எந்த டாகுமே குழந்தைங்களுக்கு டேஞ்சர். சரியாக நீங்கள் அதை சோஷியலைஸ் பண்ணாமல், சூப்பர்வைஸ் பண்ணாமல் குழந்தைங்களோட விளையாட விட்டிங்கன்னா. இந்த டாகோட common health concerns hip dysplasia, elbow dysplasia, arthritis, அப்புறம் ஒரு சில கேன்சர்ஸ், ஹார்ட் டிசீஸ், கண்ணில் வர்ற சில பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து இந்த டாக்ஸுக்கு காமனாக இருக்கிற ப்ராப்ளம்ஸ். ஹிப் டிஸ்பிளேசியாவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்து ப்ரீடர்ஸ் எடுக்க வேண்டியது. கரெக்டான ஹிப் ஹெல்த் இல்லாத டாக்ஸ் எடுத்து ப்ரீட் பண்ணக்கூடாது. அது ஃபாதரோ மதரோ அதை ப்ரீடிங் ப்ரோக்ராமில் உள்ளே கொண்டே வரக்கூடாது. பேரண்ட்ஸோட ஹெல்த் தெரியாமல் அதை ப்ரீடிங் ப்ரோக்ராமில் போட்டு அதிலிருந்து குட்டிகள் எடுத்து விற்கிறது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங்கில் சேரும். அதே மாதிரி இந்த டாக்ஸுக்கெல்லாம் முக்கியமாக எந்த டாகாக இருந்தாலும் சரி, 56 நாளைக்கு முன்னாடி எந்த ப்ரீடரும் டாகை விற்கக்கூடாது, பப்பியை விற்கக்கூடாது. எந்த ஒரு 10 பப்பி இருக்குன்னா 10 பப்பியும் மதர் கூட 56 நாளைக்கு குறைஞ்சது இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பப்பியாக வெளியில் போகணும். சும்மா அந்த 45 நாளில் விற்கிறேன், 40 நாளில் விற்கிறேன்னு சொல்கிற ப்ரீடர்கிட்ட வாங்காதீங்க டாக்ஸை. இதனால் பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் பின்னாடி டாக்ஸுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சொல்லவே தான் வேண்டியிருக்கு. இதோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் 9லேருந்து 10 வருஷம். சில டாக்ஸ் 11 வயசு வரைக்கும் கூட இருக்கும். இந்தியாவில் இதோட ஆவரேஜ் விலை, ஆவரேஜ் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 20லேருந்து 40,000. பெட் குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குதுன்னா, ஷோ குவாலிட்டி இல்லை இம்போர்ட்டட் பிளட் லைன்ஸ் அப்படின்னா அது வந்து ஒரு 40,000லேருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். அப்புறம் இந்த டாக்ஸை பற்றி மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ். இந்த டாகை வெளியில் கூட்டு போனால், ரோட்டில் கூட்டு போனால் 4 பேரை கடிச்சிடும். அதனால் அந்த டாக்கு மசில் போட்டு தான் எல்லோரும் கூட்டு போகணும். இப்போ சென்னையில் ரூல் வந்திருக்கு, மசில் ரூல் வந்திருக்கு காரணம் வந்து இம்ப்ராப்பர் ஓனர்ஷிப்னால. அது அந்த டாகுக்கிட்ட நேச்சுரலாக பிறந்த விஷயம் கிடையாது. சரியா? யாரை பார்த்தாலும் கடிக்குன்றது தப்பான புரிதல். Rottweilers டேஞ்சரஸ் ஃபார் சில்ட்ரன் தப்பான புரிதல். Rottweilers வந்து ஃபேமிலிஸ்க்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸ், அக்ரஸிவ் தப்பான புரிதல். One of the best family dogs Rottweilers. கரெக்டான ஹேண்ட்லிங் இருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க தான் அந்த டாக்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வாங்காதீங்க. நோ, ஸ்ட்ரென்த் வந்து உங்களுடைய காம்னஸ்லையும் உங்களுடைய லீடர்ஷிப்லையும் இருக்குது. ஸ்ட்ரென்த் வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தில் இல்லை. இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். யானையை கோயிலில் வச்சு வளர்க்குறாங்கல்ல, யானையை வந்து ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை மட்டும் வச்சு நம்பி வளர்க்குறாங்களா? ஒரு பாகன் வந்து அவருடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை மட்டும் வச்சு தான் யானையை கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த அங்குசம் இருக்குல்ல, அந்த அங்குசத்தை காலுக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே அந்த 4 காலுக்கு நடுவில் படுத்து தூங்குற பாகன்கள் இருக்காங்க. அது வந்து ட்ரஸ்ட்.
நம்பிக்கை, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள பாண்ட், அதோட வலிமை வந்து ரொம்ப பெருசு. டாக் வளர்க்குறது அப்படி தான். யானையை விட டாக் அறிவு அதிகம், ட்ரைனபிலிட்டி அதிகம். அப்போ நான் யானையை ட்ரெயின் பண்ணுறதுக்கு வந்து அப்போ மென்டல் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் வேணும்னா எந்த ஊர்லேயும் கோயில்லையோ எங்கேயுமே யானை இருக்காது. கல்யாண வீட்டுக்கெல்லாம் யானையெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது, ரோட்லெல்லாம் யானையை கூட்டிகிட்டு வர முடியாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று மதம் பிடிக்குது கரெக்டு, இருந்தாலும் டோட்டலாக யானையே இருக்காதுல்ல எங்கேயுமே. அதனால் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை மட்டும் நம்பி டாக் வாங்கக்கூடாது. நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரென்த், நம்ம போடுற கமிட்மெண்ட், நம்மளுடைய காம்னஸ், இதை நம்பி தான் ஒரு டாகை வாங்கணும். தெரியலன்னா கற்றுக்கிட்டு வாங்கணும், இல்லைன்னா வாங்கவே கூடாது. ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ்க்கு இந்த டாக் ரெக்கமெண்டடாக, இதுதான் கடைசி பாயிண்ட். ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ்க்கு இந்த டாக் ரெக்கமெண்டட் கிடையாது. செகண்ட் டைம் டாக் ஓனருக்கு இந்த டாக் ரெக்கமெண்டட் கிடையாது. அவங்க first time dog ownership வந்து அவங்களுக்கு சரியாக இல்லை, அவங்களால சரியாக வளர்க்க முடியல, அவங்க டாக்ஸை பற்றி நிறைய நாலேஜ் கெயின் பண்ணலைன்னா அவங்களுக்கும் செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ 10வது நாளும் சரி இந்த மாதிரி டாக்ஸை வாங்கி வளர்க்காதீங்க. மொத்தத்துக்கு ஒரு குடும்பத்துக்கே பாதுகாப்பாக, ஒரு ஆளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நான் வெளியில் போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டாக்கு உங்களுக்கும் ஒரு பாண்டும் ட்ரஸ்ட்டும் இருக்கணும். இதுக்கெல்லாம் முடியும்னா மட்டும்தான் ராட்வைலர்ஸை வாங்கி வளர்க்கணும். So responsible ownership must Rottweiler வாங்கி வளர்க்குறவங்களுக்கு. இப்போ Rottweiler சம்மந்தமாகவோ இல்லை வேறு ப்ரீட் சம்மந்தமாக உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேர்ந்து டாக் கேர், Dog training, ஒரு ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஷிப், ஒரு ப்ளசண்ட்டாக உங்கள் டாக் கூட எப்படி உங்கள் லைஃப்பை ஓட்டலாம், உங்கள் டாக் எப்படி உங்கள் கூட ஹாப்பியாக இருக்கலாம், இதுக்கான ஃப்ரீ கைடன்ஸ் நான் கொடுத்துட்டு வரேன். நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க, அதுலேயே நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கற்று வச்சு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு ரொம்ப இன்ட்ராக்டிவ் கம்யூனிட்டி. அதில் சேரணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள்கிட்ட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் அந்த வாட்ஸ்அப் லிங்க்கை நான் அனுப்பி விடுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் சேரலாம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, ராட்வைலரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன். Kaaliyum Naanum dog trainer Tamil. Have nice day guys.